ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு குரு பார்வையினுடைய பலன்களை பற்றி உங்களோடு பேசுகிறேன். உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், எந்த கிரகத்தை பார்க்கிறார், அதன் மூலமா என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் உங்களோடு பேசுகிறேன். குரு பார்வைன்னா குரு எங்க இருக்காருன்னு பார்க்க உங்க ஜாதகத்துல குரு இருக்கிற இடம் ஒன்னாம் இடத்தை எண்ணிக்காங்க. குரு இருக்கிற இடம் ஒன்று, அதற்கடுத்தது ரெண்டு, அதற்கடுத்தது மூணு, அதற்கடுத்தது நாலு, அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பார். அதுக்கப்புறம் ஆறு விட்டுருக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்ப்பார். அதற்கப்புறம் எட்டாம் இடத்து விட்டுருக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்ப்பார். அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் இடங்களை குரு பார்ப்பார். அங்கே எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை சிறப்பாக தருவார்கள். இப்போ ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, குரு வந்து நீசமாகக்கூடாது. சரி, தெரிந்தவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு சொல்றேன். நீசம்னா என்ன? மகர ராசியில் குரு இருந்தால் அவர் நீசம், அவ்வளவுதான். நீசமானால் அவருடைய முழு பலனை இழக்க மாட்டார். ஓரளவுக்கு அந்த ஒளி வலிமையோடு தான் இருப்பார். அதில் ஒன்று அதில் நம்ம நல்ல ஒளி வலிமையோடு தான் இருப்பார். அப்படி ஒரு ஒரு தன்மையை அந்த குரு கோளுக்கு கடவுள் தந்திருக்கிறார். எந்த கிரகத்தை குரு பார்க்கிறாரோ அந்த கிரகத்திற்கு வழிநடத்தக்கூடிய திறமையை தருவார், செல்வத்தையும் தர வைப்பார் குரு. அப்படி ஒரு மிகப்பெரிய சுப ஒளி தன்மை நிறைந்த ஒரு கோள்னா அது குரு கோள் தான். இப்போ சூரியனை குரு பார்க்கிறார், என்ன தருவார்? உங்க ஜாதகத்தில் சூரியனை குரு பார்க்கிறார். எந்த ஜாதகமா இருந்தார் சூரியனை குரு பார்க்கிறார். சூரியன் யார்? ஆணையிடக்கூடியவர் சூரியன், அதிகாரத்தினுடைய தலைவன் சூரியன். அப்போ அதிகாரம் உள்ள பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பை குரு தருவார். அது அரசியலாக இருக்கலாம், அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது தனியார் துறைகளிலே கூட நிர்வாக தலைமையிடத்திலே தான் இருப்பார்கள். நல்ல நிர்வாகத்திறனை யாருடைய ஜாதகத்தில் சூரியனை குரு பார்க்கிறாரோ அவர்களுக்கு ஒரு நல்ல அந்த நிர்வாகத்தை, எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையிலாக இருந்தாலும் சரி, தனியார் துறை இருந்தாலும் சரி, ஒரு மேலாண்மையான நிலையில் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாகத்தான் அவர் இருப்பார். அந்த சூரியன் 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 வந்து ஒரு ஜாதகத்துல வலிமை இருந்தால் தான் அரசாங்கம், அரசியல் தொடர்பு, மேலாண்மை இது எல்லாமே கிடைக்கும். இவைகளை சூரியனை குரு பார்த்தால் சூரியன் அந்த சூரியனுடைய தன்மைகளை ஆணையிடுகிற நிலையை குரு தர வைப்பார். சரி, குரு சந்திரனை பார்த்தால் இருக்கிற யோகங்களிலேயே முதன்மையான யோகம், மனிதனுக்கு கிடைக்கிற யோகம் இதுதான் குருச்சந்திர யோகம். குருவை குரு சந்திரனை பார்க்கிறார் என்றால் இருக்கிற யோகங்களிலேயே ஃபர்ஸ்ட் கிளாஸ், டாப், சூப்பர் அப்படிங்கிற ஒரு முதல் தரமான நல்ல யோகம் குருச்சந்திர யோகம். பதவி, புகழ், செல்வம் அத்தனையும் தரும், அத்தனையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சந்திரன் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் அல்லவா? அப்போ தாயாரும் சிறப்பாக இருப்பார், சிறப்பான தாயாராகவும் அவர் இருப்பார். அப்படி ஒரு சிறந்த பலனை சந்திரனை குரு பார்த்தால் அந்த பலனை தருவார். சரி, அடுத்தது செவ்வாயை பார்த்தால், செவ்வாய் ஒவ்வொரு மனிதனும் ஏங்குகிற விஷயம் என்ன? ஒரு கையகல நிலம் ஒரு சொந்த நிலம் இருக்காதா? ம் ஒரு கையகல வீடு ஒரு சொந்த வீடு நம்மளுக்கு அமையாதா என்று ஏங்குகிறார்கள் அல்லவா, எதிர்பார்க்கிறார்கள் அல்லவா? வாழ்நாளில் நம்ம ஒரு சொந்த வீட்டில் குடியிருக்க மாட்டோமா, இப்படி வாடகை வீட்டில் இருக்கிறோமே என்று கவலைப்படுகிறார்கள் அல்லவா? அந்த கவலைப்படுகிறவர்களுடைய அத்தனை கவலையும் போ போக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செவ்வாய் குரு பார்க்கிற யோகம், குருமங்கள யோகம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயை மட்டும் குரு பார்த்து விட்டால் சொந்த வீடு, வாகனம், பூமி அத்தனையும் தருவார், அத்தனையும் தருவார். கோயில் கட்டுகிற யோகத்தை கூட குரு தருவார், அந்த செவ்வாயின் மூலமாக தர வைப்பார். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு சகோதரர்கள் இருந்தால் அவர்களுக்கும் சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். அப்படி ஒரு அமைப்பை செவ்வாயை குரு பார்க்கிற ஜாதகம் உள்ளவர்களுக்கு சொந்த வீடு, வாகனம் எல்லாம் மனிதனுக்கு தேவை அடிப்படை கொடுத்துருவார். அது ஜாதகத்துல செவ்வாயினுடைய இருப்பை பொறுத்து எந்த அளவிற்கு அப்படிங்கிறது அது ஜாதகத்தினுடைய தசைய தசா புத்தி, செவ்வாயினுடைய இருக்கிற வாங்கி இருக்கிற ஆதிபத்தியம், அது சாதாரண ஓட்டு வீடா, பெரிய பங்களா வீடா, மிகப்பெரிய பங்களா வீடா, அதெல்லாம் வந்து அந்த ஜாதகத்தை வைத்து நாம் அந்த பலனை பார்க்க வேண்டும். சரி, புதனை பார்த்தால், குரு புதனை பார்த்தால் கல்வியில் மிகச்சிறந்தவராக இருப்பார்கள். மிகச்சிறந்த கல்வி யோகம், நல்ல நண்பர்கள், நல்ல வார்த்தைகளை பேசுவார். அவங்களோட மாமாவுக்கும் யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, புதன்னாலே எழுத்தாளர், பேச்சாளர், நடிகர், ஜோதிடர், அத்தனை சிறப்பு. எந்த துறையில் அவர்கள் இருக்கிறார்கள் அந்த துறையில் சிறப்பித்தர் குரு புதனை பார்க்கிற போது. சரி, அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை மட்டும் குரு பார்த்தால் ஆண் ஜாதகமா இருந்தால், அது எந்த ஆண் ஜாதகம் பெண் ஜாதகமோ, வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டமே இருக்காது, பணம் வரும்.
வாழ்நாள் பூரா பணம் வரும் குரு சுக்கிரனை பார்த்தா. ஒரு அவயோக தசையே நடக்குது, நம்ம கஷ்டப்படக்கூடிய தசையே நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கூட நம்முடைய அடிப்படை தேவையான உணவுக்கும் உடைக்கும் எந்த காலத்திலேயும் சிரமம் வராது குரு சுக்கிரனை பார்க்கிற போது. அது மட்டுமல்ல, ஆண் ஜாதகமா இருந்தால் ஒரு கௌரவமான பெண் மனைவியாக அமைவாள். பெண் ஜாதகமா இருந்தால் பெண் ஜா பெண்ணு பெண் ஜாதகத்துல வந்து குரு சுக்கிரனை பார்த்தால் சமூகத்தில் அந்த பெண்ணுக்கு தனி மரியாதை இருக்கும். சிறுகு சிறு சம்பாதித்து பெரும் பணக்காரர் ஆகக்கூடிய அமைப்பு அமைப்பும் அமையும். சரி, அடுத்தது சனியை பார்த்தால் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலில் மாபெரும் சிறப்பு, சிறந்த வருமானத்தை தருவார். ஏனென்றால் டோட்டல் ஜாதகத்துல தொழிலுக்கு பேசிக் அடிப்படை தொழிலுக்கு மூல காரணமே சனி பகவான் தான். அப்ப குரு சனியை பார்க்கிற போது தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும், அதில் சிறந்த வருமானம் தருவார். அது மட்டும் இல்லை, சனிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுளை தீர்மானிக்கிறவர், சிறந்த ஆயுளை தருவார் குரு சனியை பார்க்கிற போது. சரி, அடுத்தது கேது பகவானை பார்க்கிறாரா குரு? கேதுவை பார்க்கிறாரா? முதல்ல ராகு பார்க்கிறார். ராகு பார்க்கிறாரா? ராகு ராகுவை குரு பார்க்கிற போது அந்த ஜாதகருடைய தந்தை வழி முன்னோர்களெல்லாம் மிக சிறப்பாக வாழ்ந்திருப்பார்கள். நீங்க வேணா அதை ஆய்வு பண்ணிப்பாருங்க. ராகுவை குரு பார்த்தாருன்னா அவங்க அப்பாவுடைய அப்பா அம்மா இவர்களெல்லாம் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள், மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, ராகு எந்த தோஷத்தை தந்தாலும் அந்த தோஷத்தை குரு போக்கி விடுவார், நீக்கி விடுவார். அடுத்தது கேதுவை குரு பார்த்தால் தாய் வழி முன்னோர்கள் சிறப்பாக வாழ்ந்திருப்பார்கள். ஜாதகருடைய அம்மாவுடைய அப்பா அம்மா இவர்களெல்லாம் சிறப்பாக வாழ்ந்திருப்பார்கள். தாய் வழி முன்னோர்கள் சிறப்பாக வாழ்ந்திருப்பார்கள். அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஆன்மீக ஈடுபாட்டை தரும் முழுமையான ஆன்மீக கிரகம் குரு. ஞானகாரகர், ஆன்மீக ஞானகாரகர் கேது நல்ல ஆன்மீக பற்றுதல், நல்ல ஆன்மீகவாதியா இருப்பார். அது மட்டுமல்ல, பெரிய பெரிய மகான்களை, யோகியமான மகான்களை, நல்ல மகான்களை, இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டம் இருக்கிறது. நல்ல மகான்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு கேதுவை பார்த்தால் இந்த அமைப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் குரு பார்க்கிறாரா, பார்க்கிற குருவின் பலன்களையும் சேர்த்து ராகுவும் கேதுவும் தருவார்கள். அப்படி ஒரு சிறப்பு ராகுவும் கேதுவுக்கும் இருக்கிறது. ஆனா இதை எல் இவைகள் எல்லாமே எப்பொழுது கிடைக்கும்? குரு எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த கிரகத்தின் தசை உங்கள் ஜாதகத்திலே வருகிற போது, உங்கள் ஜா உங்கள் ஜாதகத்தின் மூலமா வருகிற போது இந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுல ஒண்ணு, ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் ஒவ்வொரு கிரக அமைப்புகள் ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி தான். அப்போ இந்த பலன்கள் ஜாதகத்தை பொறுத்து, அவரவர் ஜாதகத்தை பொறுத்து கூடலாம் குறையலாம், அவ்வளவுதான். ஆனால் பலன் நிச்சயமாக கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த கிரகத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ளுங்கள், என்ன பலன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தசை வருகிற போது நிச்சயம் இந்த பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்று உங்களிடத்திலே அன்போடும் பணிவோடும் சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் போல் இப்பொழுதும் அன்புடன் சொல்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மிக விரைவில் அடுத்த ஜோதிட கருத்துக்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் எஸ் பி நாகராஜ். அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.